உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வைரமுத்து, மதுரையிலேருந்து வரேன். நான் பாரம்பரிய ஜோதிடம் ஒரு எட்டு வருஷமாக பார்த்துக்கிருக்கேன். நிறைய இடத்துல வந்து இப்போ ம மக்களுக்கான பிரச்சனைகள் என்னன்றதை கண்டுபிடிச்சிட முடியுது. ஆனால் அதுக்குண்டான பரிகாரங்கள் சொன்னோம்னா அது பலிதமாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் பலிதமாகிறது கொஞ்சம் லேட் ஆகுது. nkv சிஸ்டத்தை பற்றி நான் யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்மளும் போய் படிச்சுக்குவோம், அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம்னு சொல்லிட்டு தான் வந்து என்கேவியில் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டோன்னே என்னோடய நண்பருக்கு ஒருத்தருக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினார். அது நம்மளால் ஒரு நாள் ஒன்றும் பண்ண முடியல, பத்திரம் ஆகாமலே இருந்துச்சு, பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ அவர் வந்து இந்த யூடியூப்பில் நாங்கள் அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சு அவருக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ என்கேவியில் இந்த பரிகார முறையெல்லாம் நிறையா சக்ஸஸ் ஆகுது, பரவாயில்ல, யூடியூப்பை பார்த்து பண்ணதுக்கே அவ்வளோ சக்ஸஸ் ஆகுது, நம்ம படித்தா அவ்வளோ சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லி தான் நானும் அந்த நண்பரும் ஜோதிட நண்பர் தான், அவரும் என் கூட தான் வந்து படித்தார். அதுதான் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து nkv வந்து படிச்சிருக்கோம். நிறையா ஜோதிட நண்பர்கள்லாம் நிறையா இடத்துல போய் சுற்றிக்கிறீங்க, எல்லா இடத்துலையும் போய் சுற்றி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. nkv டேரெக்டாக வந்து படித்து ஒரு நல்ல ஜோதிடராக பிரபலம் ஆகுங்க. நான் முன்னாடி எட்டு வருஷத்தை டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். முன்னாடியே படிச்சிருந்தேன்னா இன்னும் நான் பிரபலமான ஜோதிடராக இருப்பேன். ஐயாவோட ஆசீர்வாதத்தோடு அவங்க குடும்பத்தார்கள் நல்லா nkv சிஸ்டத்தை நல்லா பண்ணுறாங்க. சசி ச சதீஷ் சாரு நல்லா சொல்லித்தராங்க. அம்மா மீனாட்சி அம்மாவோட ஆசீர்வாதம் நல்லா சொல்லித்தராங்க. ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்கணும். எல்லாரும் nkv ஜோதிடரை வந்து மாறிக்குங்க. நன்றி.